தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
கார்த்திகை தீபத்தை காண பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் திருவண்ணாமலையை நோக்கி படையெடுக்க தொடங்கியுள்ளனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், இந்த ஆண்டு பக்தர்கள் மலையேற தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்லாம் வழங்கப்பட்டிருக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில்? மேலும் அவர்களின் வருகையை முன்னிட்டு என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருக்கு? பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எந்த அளவுல இருக்கு கோபிநாத்?
உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு கோயில்ல பல்வேறு நிகழ்ச்சிகள், தேர் திருவிழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சிகள், ஒளிப்பதில் குகன் காட்டக்கூடிய காட்சிகள் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேற்று இரவு முதலே கிரிவல பாதையில கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்று காலை பத்தாம் நாள் திருவிழா, இன்று மகா தீபம், இன்று காலை பாத்தீங்கன்னா பரணி தீபம் காலைல மூணு இருபது மணிக்கு அண்ணாமலையார் கோயில் உள்ள உள்ள பக்கத்துல அவங்க பரணி தீபம் ஏற்றுறாங்க. அதே போல இன்று மாலை ஆறு மணிக்கு சரியாக கோயிலின் பின்பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு அடி மலை உச்சியில கார்த்திகை மகா தீபம் ஏத்த போறாங்க. இதற்காக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில மொத்தம் ஐந்தடுக்கு பாதுகாப்பு இந்த திருவண்ணாமலையில போட்டிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்ட தலைநகரம் காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். மொத்தம் பாத்தீங்கன்னா ஐஜி தலைமையில மொத்தம் ஐந்து டிஐஜிக்கள், நாற்பத்தி மூணு எஸ்பிக்கள், மொத்தம் பதினைந்தாயிரம் காவல்துறையினர் இந்த திருவண்ணாமலையில பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து கிரிவல பாதையில மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் நேற்று இரவு முதலே வந்து இங்கு வந்து கிரிவலம் செல்ல தொடங்கியிருக்காங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ரெண்டு கோடி அறுபது லட்சம் மதிப்புல பதினைந்து இடங்கள்ல சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கோயிலை சுத்தி மொத்தம் நூத்தி பதினேழு இடங்கள்ல பொதுமக்கள் பக்தர்கள் வருகைக்காக குடிநீர் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த இந்த நிலைமையில பாதுகாப்பு கருதி, பாதுகாப்பின் மக்களின் பாதுகாப்பு கருதி மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் வசதிக்காக நூத்தி இருபத்தி ஒன்பது இடங்கள்ல இவங்க கழிப்பிட வசதி செஞ்சு கொடுத்திருக்காங்க. இந்த இந்த திருவிழாவைக்கான தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள், உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து பக்தர்கள் வருகை தருவதற்காக திருவண்ணாமலை சுத்தி மொத்தம் ஒன்பது சாலைகள் இருக்கு. இந்த ஒன்பது சாலைகளையும் இருபத்தி நாலு தற்காலிக பேருந்து நிலையம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி முப்பது இடங்கள்ல கார் பார்க்கிங் வசதியும் செய்யப்பட்டிருக்கு. இந்த திருவிழாவை மொத்தம் இருபத்தி ஆறு எல்இடி டிவி போட்டு பக்தர்கள் பார்ப்பதற்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பொதுமக்கள் பக்தர்கள் வசதிக்காக ஆங்காங்கே மருத்துவ முகாமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் லட்சக்கணக்கானோர் கூடுற இந்த நிலைமையில இங்க செல்போன் யாருக்கும் சிக்னல் கிடைக்காம போயிடக்கூடாதுன்றதுக்காக இருநூறு இடங்கள்ல செல்போன் டவர்கள் அமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலையில மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடங்களை மட்டும்தான் அன்னதானம் வழங்க வேண்டும். இதுதான் தற்போதைய நிலைமை. சரியாக காலைல மூணு இருபது மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்பட்டது. நமது ஒளிப்பதிவாளர் காட்டக்கூடிய காட்சிகள் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி மலை உச்சியில நம்ம பார்க்கிறோம் பாருங்க. இந்த இடத்துல தான் மாலை ஆறு மணிக்கு சரியாக மகா தீபம் ஏற்ற போறாங்க. பனி சூழ்ந்து இந்த மலை காணக்கூடிய இந்த நேரத்துல சாயந்தரம் ஆறு மணிக்கு ரொம்ப தெளிவா தெரியும். இந்த மகா தீபம் ரொம்ப தெளிவா தெரியும். இதை காண மக்கள் தொடர்ந்து திருவண்ணாமலைக்கு படையெடுத்த வண்ணம் இருக்காங்க. இந்த திருவிழாவை பார்ப்பதற்காக மொத்தம் முப்பத்தஞ்சு லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என கணிக்கப்பட்டிருக்கு. இவர்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் செஞ்சிருக்காரு. தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள சாமி தரிசனமும் அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த பகுதி திருவிழா போல அதை பத்தினா கார்த்திகை தீபத்தை காண மக்கள் லட்சக்கணக்கில் தொடர்ந்து வந்தவண்ணம் இருக்காங்க.
கள விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.